தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சற்று முன் விடுதலையானார் சற்று முன் விடுதலையானார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். புஷ்பா இரண்டு என்ற திரைப்படத்தில் நடித்தவர் அல்லு அர்ஜுனா. அந்த திரைப்படம் வெளியான பொழுது திரையரங்கில் கூட்ட நெரிசலில் பெண் ஒருவர் உயிரிழந்தார். இந்த செய்தி வைரலாகியது, பரபரப்பாக பேசப்பட்டது. அந்த பெண்ணின் இழப்பீட்டுக்கு தான் நஷ்டஈடு தொகை தருவதாக அல்லு அர்ஜுனா அறிவித்திருந்தார். ஆனால் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்றது. நேற்றைய தினம் அல்லு அர்ஜுனாவை காவல்துறையினர் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். அல்லு அர்ஜுனாவுக்கும் அந்த பெண் மரணத்துக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது. அவர் அந்த படத்தில் நடிச்சிருக்காரு, அவ்வளோதான். அந்த படம் வெளியிடப்பட்ட திரையரங்கம் வந்து போதுமான ஏற்பாடுகளை செய்யலை. கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்கு பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யலை, பாதுகாவலர்களை நியமிக்கலை, எந்த வசதியுமே செய்யலை. அதுக்கு அந்த திரையரங்கம் தான் பொறுப்பு. ஆனால் அந்த படத்தில் நடிச்சிருந்தது அல்லு அர்ஜுனா அப்படிங்கிறதுனால அல்லு அர்ஜுனா வந்து காவல்துறை வந்து கைது செய்யுது. அந்த படத்தில் எப்படியும் ஒரு ஐநூறு நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. அந்த ஐநூறு நடிகர்களை தயார் கைது பண்ணியிருக்கணும். அந்த படத்தை தயாரிப்பாளரை கைது பண்ணியிருக்கணும். அந்த படத்தை இயக்கியவரை கைது பண்ணியிருக்கணும். அந்த படத்தை வெளியிட்ட விநியோகஸ்தர்களை கைது பண்ணியிருக்கணும். அந்த படத்தில் நடித்த பத்தோடு ஒன்று பதினொன்னா நடித்த அந்த அல்லு அர்ஜுனா அப்படிங்கிற அந்த திரைப்பட நடிகரை வந்து கைது பண்ணி கா நீதிமன்றத்தில் நிறுத்தினாங்க. நீதிமன்றம் பதினான்கு நாள் சிறையில் அடைக்கும்படி உத்தரவிட்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் ஜாமீன் கேட்டு விண்ணப்பித்திருந்தார். நேற்றைய தினம் மாலை அவருக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கப்பட்டது. ஆவணங்கள் வருவதற்கு தாமதமானதால் நேற்றைய தினம் சிறையில் அந்த ஆவணங்கள் கிடைக்கவில்லை. சஞ்சலகுடா சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். நேற்று ஆவணங்கள் கால் வருவதற்கு காலதாமதமானதால் நேற்றைய தினம் அவர் சிறையிலிருந்து விடுதலை செய்யப்படவில்லை. இன்று அதிகாலை சற்று முன் பின்வாசல் வழியாக விடுதலை செய்யப்பட்டார். அல்லு அர்ஜுனா சற்று முன் விடுதலையானார். சிறை சிறையிலிருந்து வெளியே வந்துவிட்டார்.